சென்னையிலேருந்து வரேங்க. என் பேர் சாமுவேல். நான் வண்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே வேலைக்கு கோசம் விட்ருக்கேன். வண்டி வேலையும் சீக்கிரம் ஆக மாட்டேங்குது. ஏன்னு கேட்டால் அங்கே வந்து பணம் இல்லை. இந்த ஐநூறுரூபா நோட்டு ஆயிரரூபா நோட்டு நிறுத்துனதுனால ரெண்டாயிரரூபா வந்ததுனால ரொம்ப பணம் கஷ்டமாயிடுச்சு. அங்கே போனாலும் வேலை ஆகலை. ஏன்னு கேட்டால் தகடு தர மாட்றாங்க, இரும்பு தர மாட்றாங்க. அதே மாதிரி வண்டி நாங்கள் பணம் போட்டு ரெடி பண்ணி எடுத்துன்னு போனாலும் அங்கே போனாலும் வாடகை வரமாட்டுது. எடுத்துன்னு வரதெல்லாம் ரெண்டாயிரரூபா எடுத்துன்னு வரோம். டீசல் போட போனால் ஐநூறுரூவா கொடுன்றான், பெட்ரோல் போட போனால் ஆயிரரூபா கொடுன்றான். நாங்கள் எங்கே போகிறது? இந்த ரெண்டாயிரரூபா வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஆ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த ரெண்டாயிரரூபா நோட்டு வந்ததுல ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது. எந்த வேலையும் ஆக மாட்டுது.
மூணு மாதம் ஆச்சு, வேலை இல்லை இங்கே. வேலை என்ன பார்க்கலான்னா லேபர் டிமாண்டு இங்கே தகுடி இல்லை, இன்னுமே இல்லை. என்னன்னா சீக்கிரமாக செய்யணும்னா ஒன்றும் செய்யாதீங்க. என்ன ப்ராப்ளம்னா ரெண்டு ரூபாய் சில்லறை கொடுக்க மாட்டேன்னு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் பேன் ஆச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு இங்கே வேலை செய்கிறதில்ல. ஆ என்னன்னா மணி ப்ராப்ளம்னு சொல்கிறது. நான் என்ன இங்கே கேட்டது? ஆ இங்கே சும்மா எங்கே இருக்குது சாப்பாடு, இங்கே இது வீட்டுக்கு போக மாட்டா இல்லையா? நம்ம டிரைவர் வேலை செய்கிறது இங்கே என்ன ஒன்றும் முடியாது. இங்கே ரொம்ப ப்ராப்ளம்லாம் இருக்குது. வந்துருக்குது சிக்ஸ்டி டேஸ் ஆச்சு. இங்கே என்ன வேலை செய்கிறதுன்னா பண்ணுறா பண்ணுறான்னு சொல்லுது. இங்கே சீட்டு பேலன்ஸ் இல்லை, இங்கே வேலை வேலை பண்ணுறது இல்லை. என்னன்னா போனால் கொடுக்கலான்னு சொல்கிறது. என்ன செய்கிறது? ரொம்ப ப்ராப்ளம் தான் நான் இருக்குது இங்கே.
యాడందు వచ్చారు మీరు పేరు నేమి?
நான் நம்ம பேர் யஷ்வந்த். நான் இங்கே சிலும்பத்தூர்லேருந்து தான் வந்துருக்குது, ஆந்திரா. ஆ என்ன செய்யுது? அங்கே இங்கே போனோம்னா ஆயிரம் ரூபாய் வேணுமோ, வரோன்னா ஆயிரம் ரூபாய் வேணுமோ. இங்கே சாப்பாடு எவ்வளோ ஆச்சு? ஆ சிக்ஸ்டி டேஸ்க்கு எவ்வளோ ஆச்சு? ரொம்ப ப்ராப்ளம் தான் இருக்குது. நம்ம ஆ என்ன லாஸ் லாஸ் ஆச்சு நம்மளுக்கு. ஆயிரம் ரூபாய்னா நல்லா இருக்குது. அது அது மட்டும் தெரியும் சார்.
என் பேர் கண்ணன். இந்த பண மதிப்பு இழப்பீடுங்கிறதுனால வந்து நாட்டில் வந்து ஏழ்மையை ஒழிக்கிறது இல்லை, ஏழைகளே இல்லாமல் ஒழிக்கிறது. நாட்டில் ஏழைகளே இல்லாமல் ஒழிக்க இந்த பணம் இந்த பண மதிப்பீடுனால நாங்கள் வேலை இல்லை, வருமானம் இல்லை, நாங்கள் படாத பாடு பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷ அளவில் நாங்கள் பிச்சை எடுக்காத குறையா பொழப்புத்தனம் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல இதே இந்த நிலைமை இப்படியே மாறிச்சுன்னா நாங்கள் எல்லாரும் பிச்சை எடுத்து தான் பொழைக்கணும்.
என் பேர் வைர சார். நான் பஸ் பாட்டில் பதினேழு வருஷமாக இருக்கிறேன். கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அஞ்சு ஆறு பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த பண மதிப்பு வந்ததுலேருந்து ரொம்ப சங்கடப்படுத்திட்டாங்க. வந்து பேங்கு வந்து அக்கௌண்ட் பண்ணி அக்கௌண்ட்டில் பணத்தை ஏற்றி விட்ருக்காங்க. அதை ஏடிஎம்மில் எடுக்கணும்னா பெரும்பாடாக இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா தான் எடுக்க முடியுது. ரெண்டாயிரம் ரூபா எடுத்து நம்ம எத்தனை பேருக்கு சம்பளம் போட முடியும்? அதனால் சம்பளம் போட முடியல, ஆளுகளும் சரியாக வேலைக்கு வர்றதில்ல. ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோங்க.